எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் வனங்களையும் வன உயிர்களையும் பாதுகாத்தல் அப்படிங்கிற பாடத்தில் நம்ம இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். மிக குறைந்த எண்ணிக்கையில் முற்றிலும் அழிந்துவிடும் அபாயத்தில் உள்ள சிற்றினங்கள், இதை நம்ம எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா அழிந்துவிடும் நிலையில் உள்ள உயிரினம் என்று அழைக்கிறோம். மிக குறைந்த எண்ணிக்கையில் முற்றிலும் அழிந்துவிடும் அபாயத்தில் உள்ள சிற்றினங்கள், இதை நாம் எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா அழிந்துவிடும் நிலையில் உள்ள உயிரினம் என்று அழைக்கிறோம். அடுத்து, இயற்கை வாழிடத்தில் காணப்படும் வீட்டில் பழக்கப்படுத்தப்படாத மற்றும் வளர்க்கப்படாத உயிரிகள் என்ன அப்படின்னா வன உயிரிகள். இயற்கை வாழிடத்தில் காணப்படும் வீட்டில் பழக்கப்படுத்தப்படாத மற்றும் வளர்க்கப்படாத உயிர்கள் வன உயிர்கள். அடுத்து, டைனோசர் என்ற வார்த்தையின் பொருள் என்னன்னா பயங்கரமான பல்லி. டைனோசர் என்ற வார்த்தையின் பொருள் பயங்கரமான பல்லி. அடுத்து, இந்தியாவில் எத்தனை வகை பாலூட்டிகள் உள்ளன அப்படின்னா 372. இந்தியாவில் எத்தனை வகை பாலூட்டிகள் உள்ளன? 372. அடுத்து, இந்தியாவில் எத்தனை வகை சிற்றினங்கள் உள்ளன? சுமார் 45,000 சிற்றினங்கள் உள்ளன. இந்தியாவில் எத்தனை வகை சிற்றினங்கள் உள்ளன? 45,000 சிற்றினங்கள் உள்ளன. அடுத்து, இந்தியாவில் தாவரங்கள் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 8 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தாவரங்கள் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 8 வகைகளாக தாவரங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து, திறந்த விதை தாவரங்கள் எத்தனை உள்ளன அப்படின்னா 64. திறந்த விதை தாவரங்கள் எத்தனை உள்ளன அப்படின்னா 64. அடுத்து, இந்தியாவில் எந்த வெப்பத்தால் நாட்டின் பல பகுதிகளில் தாவரங்களின் வளர்ச்சிக்கு வெப்பம் உகந்ததாக உள்ளது அப்படின்னா மித வெப்பம். தாவரங்களின் வளர்ச்சிக்கு எந்த வெப்பம் உகந்ததாக உள்ளது அப்படின்னா மித வெப்பம். அடுத்து, மரபு பொறியியலுக்கு பயன்படும் பொருள்களுக்கான முக்கிய ஆதாரமாக விளங்குவது வன உயிர்கள். மரபு பொறியியலுக்கு பயன்படும் பொருள்களுக்கான முக்கிய ஆதாரமாக விளங்குகின்றன எது அப்படின்னா வன உயிர்கள். அடுத்து, நமது நாட்டில் பல பகுதிகளில் இயற்கை தாவரங்கள் சட்டத்திற்கு புறம்பாக அழிக்கப்படுகிறது. நம்ம நாட்டில் பல பகுதிகளில் இயற்கை தாவரங்கள் சட்டத்திற்கு புறம்பாக அழிக்கப்படுகிறது. அடுத்து, பல விலங்கு சிற்றினங்கள் டேஷ் நிலையில் உள்ளது, அழியும் நிலையில் உள்ளது. அடுத்து, காடுகளை அழிப்பதாலும் மற்றும் வெவ்வேறு காரணங்களால் எவை அழியும் நிலைக்கு தள்ளப்படுகின்றன அப்படின்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகள். காடுகளை அழிப்பதாலும் மற்றும் வெவ்வேறு காரணங்களால் எவை அழியும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன அப்படின்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகள். அடுத்து, நமது நாட்டின் தேசிய பாரம்பரிய அடையாளமாக விளங்குவது விலங்குகள். நமது நாட்டின் தேசிய பாரம்பரியமாக விளங்குவது அடையாளமாக விளங்குவது விலங்குகள்.
நமது நாட்டின் தேசிய பாரம்பரியம் அடையாளமாக விளங்குவது விலங்குகள். அடுத்து புலி பாதுகாப்பு சட்டம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா 1/4/2. அடுத்து என்ஜிசி என்பது விளக்கம் என்னன்னா தேசிய பறவைகள். என்ஜிசி என்பது விளக்கம் வந்து தேசிய பறவைகள். அடுத்து ஒவ்வொரு வருடமும் பகல் பொழுதும் குறையும் காலங்களில் உணவு வந்து கிடைப்பது குறைகிறது. ஒவ்வொரு வருடமும் பகல் பொழுது குறையும் காலங்களில் உணவு வந்து கிடைப்பது குறைகிறது. அடுத்து காடுகளோடு பொருந்தாத ஒன்றை நீக்குக அப்படின்னா ஊர்வன, பாலைவனம், இலையுதிர் காடுகள், மலைக்காடுகள். இதில் வந்து காடுகளோடு பொருந்தாதது வந்து ஊர்வன. அடுத்து தாவர பகுதிகளோடு பொருந்தாததை நீக்குக. பூக்கும் தாவரம், பூஞ்சை, மெல்லுடலிகள், பிரியோபைட்டுகள். இதில் வந்து தாவர பகுதிகளோடு பொருந்தாத நீக்குக. இதில் சரியான ஆன்சர் வந்து மெல்லுடலிகள். அடுத்து நம்ம தொடர்ச்சியாக நிலக்கரியும் பெட்ரோலும் அப்படிங்கிற பாடலில் நாளைக்கு வினாவிடை தொடர்ச்சியாக பார்க்கலாம். 8ஆம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 4 group 1 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.